நமஸ்காரம். இந்தியாவில் போய் தரிசனம் பார்க்க கிடைச்ச கோவில்களை பற்றி போட்டுருக்கிற பதிவில் இன்றைக்கி 734வது பகுதியாக பார்க்க போகிறது திருப்போரூர் பக்கத்தில், செங்கல்பட்டுலேருந்து திருப்போரூர் போகிற வழியில் இருக்கக்கூடிய வட திருவானைக்காவல். அங்கேருந்த ஜம்புலிங்கேஸ்வரர் கோவிலை பற்றி முதல்ல பதிவு போட்டிருந்தேன். அந்த ஜம்புலிங்கேஸ்வரர் கோவில்லேருந்து பக்கத்தில் ஒரு அரை கிலோமீட்டர், ஒரு 500 அடி அந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் தூரத்துலேயே 500 மீட்டர் தூரத்தில் ஒரு கோவில் ஒன்று. அந்த கோவில் வந்து பாலா திரிபுர சுந்தரியோட கோவில் அப்படின்னு தெரிஞ்சுட்டு போனேன். அங்கே இருக்கிற அம்பாள் வந்து ஸ்ரீமத் ஔஷத லலிதா மகா திரிபுர சுந்தரி அப்படின்னு. இந்த கோவிலுக்கு போகும்போது இந்த கோவிலோட உள்ளே நுழைஞ்சோன்னாக்கா தெற்க பார்த்து வாசலாக தான் இருக்குது. அது வழியாக உள்ளே போகிறோம். போனோன்னா பெரிய திறந்த வெளி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்கா இந்த கோவிலோட அமைப்பே வந்து ஒரு அரண்மனை மாதிரி கட்டியிருந்தா. எங்கே திரும்பி பார்த்தாலும் அவ்வளவு சுதை சிற்பங்கள். இந்த கோவில் வந்து ரொம்ப பழைய காலத்து கோவில்லாம் கிடையாது. கடந்த ஒரு 20 வருஷத்துக்குள்ளே தான் கட்டப்பட்ட கோவிலாக தெரிகிறது. ஆனாலும் அவ்வளோ சுதை வேலைப்பாடுகளோடு இருந்தது. அங்கே வந்து பார்த்தோம்னாக்கா கோவிலோட வெளிப்பக்கத்தில் பார்த்தோம்னா விமானத்தில் சப்த மாதர்கள் எல்லாரும் இருக்கா. அந்த சுற்றி வரும்போது அந்த முன்னாடி இருக்கிற மாதிரி மண்டபத்துக்கு முன்னாடி இருக்கிற இடத்துல பார்த்தோம்னா மேலே வாராகி, மீனாட்சி அம்பாள், லக்ஷ்மி சரஸ்வதி ரெண்டு பேரும் சாமரம் வீசுகிற மாதிரி இருந்துட்டு நடுவில் லலிதாம்பிகை. அதை பார்க்கும்போது திருநாகேஸ்வரத்தில் அம்பாளுக்கு லக்ஷ்மியும் சரஸ்வதியும் கிரிகுஜாம்பாளுக்கு சாமரம் வீசின்னு இருக்கிறது அந்த மாதிரி ஞாபகம் வந்தது. அப்படி அழகான சுதை சிற்பங்கள். அதுக்கப்புறமா பார்த்தோன்னாக்கா இங்கே கீழே இருக்கிற அந்த சுவாமியை பார்க்கறதுக்கு ஒரு 6-7 படி ஏறி மேலே போகணும். அந்த கீழே வந்து பாலையா இருந்துட்டுருக்கா. இந்த கோவிலில் வந்து அம்பாள் வந்து பாலையா, குமரியா, அம்பாளா 3 விதத்துலேயும் நமக்கு காட்சி தராங்கிறது ஒரு சிறப்பு. இந்த 7 படி 6-7 படி ஏறி போகிறோம் இல்லையா, அதுக்கு 2 பக்கமும் யானை சிலை இருக்குது. அந்த யானைகள் வந்து ரெண்டு யானையும் ஐராவதம் ஐராவணம்ங்கிற ரெண்டு யானை சிற்பங்கள் அவ்வளோ நேர்த்தியாக இருக்குது. அதுக்கப்புறம் போனோன்னா பெரிய மகா மண்டபம், அவ்வளோ அகலமாக அவ்வளோ பெருசாக இருக்குது. அதில் அதுக்கப்புறமா பார்த்தோன்னா ஊஞ்சல் மண்டபம். இதில் வந்து என்னன்னாக்க வெளியில் மகாமண்டபத்துக்கு வெளியில் வந்து ஒரு பிள்ளையாரும் இந்த சைடு முருகனும் இருக்கார். இந்த பிள்ளையார் வந்து உச்சிஷ்ட கணபதிங்கிற பேரோட நமக்கு அருள் பாலிக்கிறார். அங்கே தாண்டி போனோன்னா ஸ்ரீ பாலைய சின்ன குழந்தையா அம்பாள் வந்து ஒரு 3 படி ஏறி மேலே போகிற அளவில் இருக்கா. நம்ம முன்னே போக முடியாது, வெளியிலேருந்து அம்பாளை பார்க்கலாம். அதுக்கப்புறமா கருவறையில் வந்து அம்பாள் திரிபுர சுந்தரி அம்பாளா, அதாவது ஸ்ரீ தருணி அப்படிங்கிற ரூபத்தில், அதாவது குமரி ரூபத்தில் அம்பாள் நமக்கு காட்சி தரா. இந்த ஸ்ரீ பாலையா இருக்கக்கூடிய அம்பாளுக்கு ரெண்டு பக்கமும் மாதங்கியும் ஸ்ரீ வராகியும் உற்சவ மூர்த்திகளாக நமக்கு காட்சி தரா. அங்கே இருந்த ஒரு பெரியவர் இந்த கோவிலுக்குள்ளே நுழையும் போது அவள் வந்து மொபைல் ஃபோனெல்லாம் வாங்கி வச்சுன்றா, சத்தமே இருக்கக்கூடாதுன்ட்டு. மொபைல் ஃபோனுக்கு அவள் அவங்களுக்கு டோக்கன் கொடுத்துட்றா. இந்த கேரளாவில் இன்னும் சொல்ல போனால் திருச்செந்தூர்லெல்லாம் ஆம்பளை எல்லாம் வந்தாக்க மேல் சட்டையை காட்டிட சொல்லுவா, பனியன் கூட போட்டுக்காம வெத்து உடம்போட மேல் உடம்போட வரணும்பா. அந்த ஐதீகம் தான் இந்த கோவில்லையும் இருக்குது. எல்லாத்தையும் கழட்டிட்டு தான் வரணும். இங்கே இந்த அம்பாளுக்கு இடது பக்கம், அதாவது நமக்கு வந்து போனோம்னா வலது பக்கத்தில் படி இருக்குது, 15 படிகள் இருக்குது. இந்த படி வந்து 15 திதி நித்யா படிகள் அப்படின்னு. இந்த திதி நித்யா யாருன்னா ஸ்ரீசக்கரத்தோட அங்கமாக இருக்கிறவா தான். அதாவது ஸ்ரீசக்கரம் மத்தியில் இருக்கும், அந்த மையத்தில் இருக்கிற ஸ்ரீசக்கரத்தை சுற்றி முக்கோணமாக 5 திதி நித்தியைகளாக 3 அடுக்கில் இருப்பா. அதுதான் ஸ்ரீசக்கரம்ங்கிறது, மகாமீருன்னு சொல்கிறது. இது வந்து இந்த 15 பேரும் வந்து சந்திரனோட கலைகளாக இருக்கக்கூடியவா. அதாவது நமக்கு திதிகள் இருக்கு இல்லையா, பௌர்ணமியில் ஆரம்பித்து அமாவாசை வரைக்கும் இருக்கக்கூடிய 15 திதிகள், அந்த திதிகளாக இருக்கக்கூடியவா தான் இவ. வந்து சந்திரனோட கலைகளாகவும் இருக்கிறவா, அம்பாளோட அங்க தேவதைகள் அப்படின்னு சொல்லக்கூடியவா. இந்த மாதிரியான திதி நித்யா படிகளோடு இருக்கிற கோவில் வந்து நங்கநல்லூர் ராஜராஜேஸ்வரி கோவிலில் இருக்கிறத போய் அங்கே பார்க்குற தரிசனம் கிடச்சிருக்கா. அதை பற்றியும் முன்னாடி நான் பதிவு போட்டிருக்கேன். இந்த திதி நித்யாக்கள் யாருன்னா முக்கால்வாசி ஸ்ரீவித்யா உபதேசம் எடுத்துண்டவா.
அவள் எல்லாரும் இந்த ஸ்ரீசக்கர பூஜையை பண்ணுவா. இந்த 15 திதி நித்யாக்காரா யாருன்னு பார்த்தேன்னா காமேஸ்வரி, பசுமாலினி, நித்தியகலன்யா, பேருண்டா, வக்னிவாசினி, வஜ்ரேஸ்வரி, சிவதூதி, ஸ்ரீத்வரி துவரிதா, குலசுந்தரி, நித்யா, நீலபதகா, விஜயா, சர்வமங்கலா, ஜுவாலாமாலினி, சித்ரா அப்படின்ட்டு இருக்கிறவா. இந்த கோவிலில் சாயங்கால நேரத்தில் அந்தந்த திதிக்கு உண்டான தெய்வத்துக்கு நித்தியபடி சாயங்காலத்தில் பூஜைகள் நடக்கிறது அப்படிங்கிறதும் தெரிஞ்சுன்னு. இந்த ஜாதகத்தில் பரிகாரங்கள் நிறையா பண்ணிட்டோம், எதுவுமே எங்களுக்கு சரி வரலன்னு சொன்னாக்க திதி நித்யா தேவிகளுக்கு பூஜையை பண்ணி கூட பரிகாரமாக செய்கிறவாங்கிறது இருக்குது. இந்த கோவில் வந்து இந்த தாந்திரீக முறையில் இந்த அம்பாளை வந்து மந்திர யந்திர அஸ்திர சஸ்திர முறையில் பிரதிஷ்டை பண்ணியிருக்கா அப்படிங்கிறது தெரிஞ்சுட்டேன். இந்த படி ஏறி மேலே போனால் அப்படியே பிரமிச்சு போய் நின்றுட்டேன். என்ன காரணம்னா 9 அடி ஒசரத்தில் இந்த ஸ்ரீமத் ஔஷத லலிதா மகா திரிபுர சுந்தரி அவ்வளோ பெரிய அம்பாளாக நமக்கு காட்சி தரார். அம்பாளுக்கு அத்தனை அலங்காரமும் அந்த உடம்புல அத்தனை சர்வாபரண அலங்காரத்தோட அந்த அம்பாள் அப்படி இருக்கா. இங்கே வந்து அங்குசம் பாசம் ரெண்டு கீழ்கையில் வந்து மலரையும் கரும்பியும் வச்சுண்டு கிழக்க பார்த்து ஒரு சிரிப்பு முகத்தோட அந்த அம்பாளை இப்போ நினச்சி பார்த்தா கூட அந்த கோவிலுக்கு போன மாதிரியே இருக்குது. அங்கே பார்த்தேன்னா அந்த மேலே ஏறி பார்த்தேன்னா அங்கே நந்தி பகவானுக்கு தனி நந்தி பகவான், அயக்ரீவர் எல்லாரும் இருக்கா. அதே மாதிரி மகா மண்டபத்தோட அந்த மண்டபத்துக்கு மேலே பார்த்தேன்னாக்க பிள்ளையார், முருகர், மகாலட்சுமி தாயார் இந்த கற்பக மரத்தோடு இருக்கிற மாதிரி, அந்த கற்பக மரத்துக்கு கீழே சங்கநிதி பதுமநிதியோட அம்பாள் இருக்கிற மாதிரி, அப்புறமா சிங்கத்து மேலே அஷ்டபுஜ வாராகி, அப்புறம் கிளி மேலே அஷ்டபுஜ ராஜ மாதாங்கி, எல்லாரோட சிலை சிற்பங்களும் இருக்குது. சுதையாக இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. மகாமண்டபத்தில் பார்த்தோம்னா நிறைய சித்தர்கள் ஞானிகளோட சுதை சிற்பங்கள்லாம் இருந்தது. சில ஞானிகளோட பேர்லாம் கூட தெரியல, நிறைய இருந்தது. நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குன்னு தெரிய வந்தது. இந்த மூலிகை அம்பாளுக்கு நேர எழுத்த மாதிரி பார்த்தோம்னா ஒரு மண்டபத்தில் ஒரு ஸ்படிக லிங்கம் இருக்குது. அந்த ஸ்படிக லிங்கம் வந்து சதுர ஆவுடையாரோட மகா காமேஸ்வரர் அப்படின்ட்டு இருக்கா.
அம்பாளுக்கு முன்னாடி மகாமேரு வச்சிருக்கா. இந்த மகாமேரு வந்து வெள்ளி கவசத்தால் மூடப்பட்டிருக்கு. அம்பாளோட மூலஸ்தான விமானம் வந்து தங்கத்தால் ஆனது அப்படின்னு தெரிஞ்சின்னேன். கோவிலில் இந்த மேலே 4 பக்கமும் வந்து காமதேனு இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. இங்கே வந்து இதை தவிர இங்கே நம்ம இந்த உற்சவ மூர்த்திகளாக நிறையா சுவாமிகளோட உற்சவ மூர்த்தி இங்கே இருந்தது. அவள் வந்து ஸ்ரீ பாலவிநாயகர், பாலதண்டாயுதபாணி, ரமாவாணி சமேத ஸ்ரீமத் லலிதா திரிபுர சுந்தரி, ஸ்ரீ காமேஸ்வரமூர்த்தி, நடராஜர், சித்தர்கள் இவாளோட உற்சவமூர்த்தி எல்லாமும் அங்கே வரிசையாக இருக்குது. இங்கே அம்பாளுக்கு வந்து அபிஷேகம் கிடையாது. ஏன்னா மூலிகையினால ஆன அம்பாள்னு. கோவிலை சுற்றி வர நிறைய தோட்டம் வச்சுருக்கா. அந்த தோட்டத்தில் இருக்கிற புஷ்பத்தை எடுத்து தான் மேலே இருக்கிற அம்பாளுக்கு அவள் போடுறா. நம்ம வெளியிலேருந்து எடுத்துகிட்டு போகிறது கீழே பாலைக்கு வேணா சாத்தலாமே ஒழிய வெளியிலேருந்து எடுத்துகிட்டு வர்றது கிடையாது. அம்பாளுக்கு காலையில் தினமும் பாதத்தில் தான் பூஜை பண்ணின்னு இருக்கா அப்படின்னு. 2008 கிட்ட தான் இந்த கோவில் இந்த அம்பாளோட சிலையை ஆரம்பிக்கணும்னு ஆரம்பிச்சிருக்கா. இந்த 9 அடி சிலைக்கு உண்டான மூலிகைகள்னாலேயே முழுக்க முழுக்க மூலிகைகள், வேற எந்த ரசாயன கலவையுமே இல்லாமல் செஞ்ச இந்த அம்பாளுக்குள்ளேயே சால கிராமத்தினாலான லிங்கத்தையும் வச்சு இதை செஞ்சு முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 8 வருஷம் ஆயிருந்திருக்கு. அதை தவிர இந்த அம்பாளுக்கு உண்டான புடவை, இந்த புடவையை தனி தறியில் வச்சு 64 முழம் புடவை தான் இந்த அம்பாளுக்கு சாத்துறாளாம். பௌர்ணமி பௌர்ணமிக்கு தான் புடவை சாத்துறதுங்கிறது பழக்கமாக இருக்கான். பௌர்ணமி அன்னைக்கு 27 ஆர்த்தி காட்டுவாளாம் அம்பாளுக்கு. இந்த அம்பாள் தனக்கு உண்டான புடவையை வந்து எப்படி திருமழிச்சூரில் இருக்கிற லலிதாம்பிகை வந்து பக்தர்களோட கனவுல போயிட்டு தனக்கு கொலுசு வேணும்ன்ட்டு கேட்டுக்கிறாளோ, அதே மாதிரி இந்த அம்பாள் பக்தர்களோட கனவுல போயிட்டு எனக்கு புடவை வாங்கித்தா அப்படின்னு கேட்டு நடக்கிறது அப்படிங்கிறவர் அந்த கீழே எனக்கு கற்பூர ஆர்த்தி காமிச்ச அந்த பெரியவர் சொன்ன விஷயம். இங்கே அம்பாளுக்கு நம்ம திருக்கழுகுன்றத்தில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு எப்படி தைல காப்பு தான் நடக்கிறதோ, ஏன்னா அந்த திரிபுர சுந்தரி அம்பாள் திருக்கழுகுன்றத்தில் வந்து அம்பாளோட செயினில் வந்து இந்த ஸ்ரீசக்கரம் பதக்கமாக இருக்கும். அந்த அம்பாளுக்கும் நித்தியபடி அபிஷேகம் கிடையாது. அந்த மாதிரி இந்த அம்பாளுக்கு வருஷத்தில் 2 தடவை தான் தைல காப்பு, அதுவும் பச்சை கற்பூரத்தினால தான் ஆர்த்தி நடக்கிறது, தைல காப்பு நடக்கிறதான்.
இந்த புடவையை பற்றி சொல்லும்போது நினச்சிட்டேன், கங்கை கொண்ட சோழபுரம் ஈசனுக்கு தறியில் நெஞ்ச வேஷ்டியை தான் சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. அப்படியான ஒரு பாக்கியம் ஒரு தடவை அண்ணாபிஷேகத்து போது இல்லை கும்பாபிஷேகத்து போது அந்த ஈசனுக்கு வாங்கி தரக்கூடிய அனுகிரகத்தை இறைவன் கொடுத்தார். அந்த மாதிரி இந்த அம்பாளுக்கும் 64 முழ புடவை தறியில் நெஞ்சி தான் சாத்திரா அப்படிங்கிறது. இங்கே வந்து மூலிகை அம்பாளுக்கு சாத்துறதுக்கு உண்டான புஷ்பம் வந்து மூணே மூணு தான். என்னெல்லாம் புஷ்பம் அவ சாத்தலாம் மூலிகை அம்பாளுக்குன்னாக்க தாமரைப்பூ, செண்பகப்பூ, வெட்டிவேர், இது மட்டும்தான் இங்கே அம்பாளுக்கு சாத்த முடியும் அப்படிங்கிறதும் தெரிஞ்சுட்டேன். இங்கே நவராத்திரி போது 10 நாள் பிரம்மோற்சவம் நடக்கிறதா. ஐப்பசி பூரத்தை போது இந்த பாலையாக இருக்கக்கூடிய பாலா அவதாரம் பண்ணின நாள்னு சொல்லிட்டு ஐப்பசி பூரத்துக்கு பாலாக்கு அவதார உற்சவம் நடக்கிறதா. ஆடி மாதம் எல்லாருக்குமே தெரியும், வாராகிக்கு உண்டான மாதம். அந்த வாராகி நவராத்திரி போது, ஆஷாட நவராத்திரி போது வாராகிக்கு சிறப்பு பூஜைகள் இங்கே நடக்கிறது. அப்புறம் பங்குனியில் வசந்த கால உற்சவம் நடக்கிறது. மாசி மகத்தன்னைக்கு லலிதா ஜெயந்தி அப்படின்னு நடக்கிறது. இந்த மாசி மகத்தன்னைக்கு தான் கேரளாவில் இருக்கக்கூடிய சோட்டானிக்கரை பகவதிக்கும் சிறப்பு பூஜைகள் நடக்குங்கிறதும் ஞாபகத்துக்கு வந்தது. இப்படி ஒரு ரொம்ப அற்புதமான மனசுக்கு ரொம்ப நிம்மதியை கொடுத்த ஒரு கோவில். புதுசாக கட்டியிருந்தா கூட இந்த 9 அடி அம்பாளை பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்தது. இந்த கோவிலோட ஆலய நிர்வாகத்தை பற்றி இருந்த அந்த வெளியில் ஒரு பெரிய ஃப்ளெக்ஸி போர்டு ஒன்று வச்சுருந்தா அதை ஒண்டி எடுத்துன்னு வந்து அதை இதில் நான் பகிர்ந்துட்டுருக்கேன். இதை படித்து பார்த்ததுனாலே உங்களுக்கு எந்தெந்த சித்தர்கள், எந்தெந்த சுவாமிகள், எந்தெந்த மடத்தை சேர்ந்தவா எல்லாரும் இந்த சத்காரியத்தில் ஈடுபட்டு இந்த கோவிலை கட்டியிருக்காங்கிறது நமக்கு தெரிய வரும். கண்டிப்பாக போய் பார்க்க வேண்டிய கோவிலில் இந்த கோவிலும் ஒன்று. வட திருவானைக்காவல் சொல்லக்கூடிய செம்பாக்கம், செங்கல்பட்டுலேருந்து திருப்போரூர், செங்கல்பட்டு திருப்போரூர், அந்த திருப்போரூர்லேருந்து ஒரு 7-8 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய செம்பாக்கம், அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஸ்ரீமத் ஔஷத லலிதா மகா திரிபுர சுந்தரி அம்பாள் கீழே பாலையோடு இருந்துட்டுருக்கா. இந்த அம்பாளை வேண்டிண்டா உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகள் எல்லாம் போயிடும். ஔஷதம்னாலே மருந்து தான். அந்த வியாதிகளுக்கு உண்டான நிவர்த்தியாக இந்த அம்பாள் காட்சி தந்துட்டுருக்காங்கிறது இந்த கோயிலுக்கு போனதுக்கப்புறமா தெரிஞ்சது. சந்தர்ப்பம் கிடைச்சவா கண்டிப்பாக போய் பார்த்து அம்பாளோட அனுகிரகத்தை பெறணும்னு சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். நமஸ்காரம்.